ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு புத்தாண்டு தினத்தன்று அப்போது பலவீனமான நிலையில் இருந்த முகலாய பேரரசர் ஃபாரூக் சியாரை நிர்பந்தப்படுத்தி முழுமையான வர்த்தக உரிமைக்கான ஆணையை கிழக்கிந்திய கம்பெனி பெற்றுக்கொண்டது. இந்தியாவினுடைய மாபெரும் நிறுவனம் என பெயர் பெற்ற அந்த நிறுவனத்தின் இயக்குநர்கள் எந்த ஐரோப்பிய நாட்டிற்கும் இதுவரை கிடைத்திராத சலுகையாக அதை கொண்டாடினார்கள். நிறுவனம் இப்போது பேரரசருடைய நேரடி தொடர்பின் மூலமாக முகலாயர்களின் இந்தியாவில் அரசியல் அதிகார கட்டமைப்புக்குள் சேர்ந்து கொண்டது. அதிலிருந்து அரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு ராபர்ட் கிளைவ் வங்காளத்தின் நவாப்பை தூக்கி எறிவதற்கு இந்த ஆணையை பயன்படுத்தி கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கில் துவங்கப்பட்ட பிரெஞ்சு கம்பெனி பாண்டிச்சேரியிலும் கல்கத்தாவிற்கு வடக்கே இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தள்ளியிருக்கும் சந்திரநகரிலும் தங்கள் பிரதான குடியிருப்புகளை ஏற்படுத்தினார்கள். கிழக்கிந்திய கம்பெனிக்கான மிகப்பெரிய சவாலாகவும் அவர்கள் மாறத் துவங்கினார்கள். பதினெட்டாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவிலே இங்கிலாந்திற்கும் பிரான்ஸ் நாட்டிற்கும் இடையே இருந்த பகமை இந்தியாவில் அந்த இரு நாடுகளின் நிறுவனங்களுக்கு இடையே பிரதிபலித்தது. ஆஸ்திரியாவின் வாரிசுரிமை போரும் ஏழாண்டு கால போரும் நடந்த அதே சமயத்தில் முகலாயர்களின் ஆட்சியிலிருந்து விடுபட்டிருந்த தென்னிந்தியாவில் அதிகாரத்திற்கான மோதல்கள் நிகழ்ந்தன. முழுக்க முழுக்க உள்நாட்டு விவகாரமாக இருந்த இந்த மோதல்களில் ஆங்கிலேய மற்றும் பிரெஞ்சு நிறுவனங்கள் அரசியல் ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் தலையிடுவதற்கான வாய்ப்பும் உருவானது. இப்படி தலையிடுவதற்கான கொள்கையை உருவாக்கியவர் ஜோசப் பிரான்சுவா தூப்ளே. பேராசை, ஆங்கிலேயர் மீதான வெறுப்பு, விடாப்புடியான குணம் ஆகிய அனைத்தும் கிட்டத்தட்ட சம அளவிலே அவரிடத்திலே இருந்தன. ஆகவே இவர் கிளைவுக்கு பிரதான எதிரியாக உருவெடுத்தார் என்று ஆங்கிலேய அறிஞர் லாரன் ஜேம்ஸ் அவர்கள் கூறுகிறார். சந்திர நகரில் பணிபுரிந்து கொண்டிருந்த இவரை சோழமண்டல கடற்கரை பகுதிகளில் பிரெஞ்சுக்கு சொந்தமான இடங்களை நிர்வகிப்பதற்காக அனுப்பி வைத்தார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தில் பிரிட்டனின் கப்பல் பாண்டிச்சேரியை தாக்க வந்தபோது இவர் ஆற்காட்டை தலைநகரமாக கொண்டு சென்னைக்கு வடக்கே சுதந்திரமான அரசை ஆண்டு கொண்டிருந்த கர்நாடக நவாப்பிடத்திலே பாதுகாப்பு கோரினார். இந்த தாக்குதல் நடக்கவில்லை என்றாலும் கூட இந்த கோரிக்கை மாபெரும் திருப்புமுனையாகவும் அமைந்தது. முகலாய ஆட்சியின் எச்சங்களின் மீது ஐரோப்பிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புவது சாத்தியம் என்பதை இந்த பிரெஞ்சுக்காரர் இதன் மூலமாக உணர்ந்ததாக தூப்ளேயின் வரலாற்றை முதன் முதலில் எழுதியவர்களில் ஒருவரான தாமஸ் மெக்காலே குறிப்பிடுகிறார். கிழக்கிந்திய கம்பெனிக்கு இந்தியாவில் கிடைத்த நன்மைகளுக்கு அது பெற்ற வர்த்தக உரிமை மட்டும் காரணமல்ல. உள்ளூர் ஆட்சியாளர்கள் தங்கள் அரசுகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு படைகளின் உதவியை நாடினார்கள். அதற்கு பிரதியுபகாரமாக தங்களுக்கு சொந்தமான இடங்களை அவர்களுக்கு தருவதாகவும் வாக்களித்தார்கள்.
இப்படி கிடைத்த பகுதிகளிலிருந்து ஐரோப்பியர்கள் ஈட்டிய வருமானம் அவர்களுடைய இராணுவங்களை வலுப்படுத்திக் கொள்ளவும் உதவியது. பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு படைகள் முறையான போரில் மோதிக்கொள்ளவில்லை என்றாலும் தங்களுக்குள் மோதிக்கொண்ட இந்திய மன்னர்களை ஆதரித்ததன் மூலமாக மறைமுக போரிலே ஈடுபட்டார்கள். இத்தகைய ஆதரவின் நன்மைகளை உள்ளூர் ஆட்சியாளர்களும் கூட விரைவிலேயே உணர்ந்து கொண்டார்கள். இந்திய படைகள் மாத கணக்கில், ஏன் வருட கணக்கில் கூட போராடி பெறும் வெற்றிகளை ஐரோப்பிய பாணியில் நன்கு பயிற்சி பெற்ற முறையான இராணுவ படையினர் மிக எளிதாக பெற்றுவிட முடிந்தது. America, Ireland, Britain, France, Switzerland, Poland, ஏன் ஆர்மேனியாவில் இருந்தும் வந்த கணிசமாக சம்பளம் பெற்ற வீரர்கள் தெற்காசியாவின் யுத்த களத்தின் அடையாளத்தையே மாற்றி அமைப்பதில் முக்கிய பங்காற்றினார்கள். இப்படி தன் வசம் இருந்த இடத்தை கொடுத்து ஐரோப்பிய தளபதியின் தலைமையில் இராணுவ படையை போரில் ஈடுபடுத்திய முதல் இந்திய மன்னர் முசாஃபர் ஜங் ஆவார். இவர் ஹைதராபாத் நிஜாமின் பேரன். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டில் நிஜாமுல் ஹக் இறந்த பிறகு வாரிசுரிமை போட்டி நான்கு ஆண்டுகளுக்கு நடந்தது. தென்னிந்தியாவின் மிக வளமானதும் சக்தி வாய்ந்ததுமான அரசின் அரியணையை கைப்பற்ற நிஜாமுல் ஹக்கினுடைய வாரிசுகள் போட்டியிட்டார்கள். பிரெஞ்சுக்காரர்களின் தலைமையிலான படைகள் முசாஃபர் ஜங்கின் எதிரி நாசிர் ஜங்கை வீழ்த்தியதற்கு பிறகு முசாஃபர் ஜங் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதிலே பாண்டிச்சேரியில் நடந்த மாபெரும் முடிசூட்டு விழாவில் புதிய நிஜாமாகவும் அறிவிக்கப்பட்டார். ஹைதராபாத்திற்கு பதிலாக பாண்டிச்சேரியை தூப்ளே தேர்ந்தெடுத்து கொண்டார். தக்காணத்தினுடைய வைஸ்ராயிடமிருந்து அதிகாரம் பிரெஞ்சுக்காரர்களின் கைக்கு வந்துவிட்டது. ஆம், தூப்ளே செய்த உதவிக்கு கைமாறாக முசாஃபர் ஜங் அவரை கிருஷ்ணா நதியிலிருந்து குமரி முனை வரை விரிந்திருந்த ஒட்டுமொத்த தென்னிந்தியாவின் வைஸ்ராயாக அறிவித்தார். அதன் அடிப்படையில் தூப்ளே கிட்டத்தட்ட முழுமையான அதிகாரத்தோடு மூன்று கோடி மக்களையும் ஆட்சி செய்தார். ஆனாலும் கூட டில்லியில் இருந்த முகலாய பேரரசர் முசாஃபர் ஜங்கின் ஆட்சியை ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை. ஆறு வாரங்களே பதவியில் இருந்த அவர் மறைந்திருந்து நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலிலே கொல்லப்பட்டார். இருந்தாலும் கூட பிரெஞ்சு படையினரை ஈடுபடுத்தியதன் மூலமாக அவர் இந்தியாவின் அரசியல் வரைபடத்தை நிரந்தரமாக மாற்றியமைப்பதற்கான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் அதற்கு பிறகு ஆங்கிலேய படைகளின் உதவியோடு தங்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்திய மன்னர்கள் விரும்பினார்கள். அதற்கு பிரதி உபகாரமாக தங்கள் வசம் இருந்த இடங்களை ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்கவும் வேண்டியிருந்தது. தங்கள் நாட்டின் எல்லைக்குள்ளேயே உள்நாட்டு வெளிநாட்டு அபாயங்களிலிருந்து பாதுகாப்பதற்கு என்ற பெயரிலே நிறுத்தப்பட்டிருந்த ஆங்கிலேய படைகளுக்கான செலவையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது.
தங்கள் தலைநகரங்களில் பிரிட்டிஷ் ரெசிடென்ட் என்னும் உயர் அதிகாரியையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. அரச குடும்பத்தின் திருமணங்கள், வாரிசு விவகாரங்கள் ஆகியவற்றில் இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் அந்த ரெசிடென்ட்டுக்கு இருந்தது. ஆக இராணுவ வெளி விவகார கொள்கைகளை தன்னிச்சையாக உருவாக்கும் அதிகாரமும் இந்திய மன்னர்களுக்கு இல்லாமல் போனது. லண்டனில் இருந்து கொண்டே இங்கே சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருந்த சக்திகளின் கைப்பாவைகளாகவே இந்திய மன்னர்கள் இருந்தார்கள். அதே சமயம் இன்னொரு பக்கம் பிரெஞ்சு தரப்பிலோ தூப்ளேயின் அதீத சாகசம் அவருக்கே உலை வைத்தது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கில் அவர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவருடைய இடத்திலே பிரெஞ்சு கடற்படை தளபதி சார்லஸ் ராபர்ட் கோத்தே நியமிக்கப்பட்டார். ஆங்கிலேயர்களுடனான உறவில் சமரசம் செய்து கொள்வதற்காக இவர் அனுப்பி வைக்கப்பட்டார். இது கிளைவுக்கான பாதையை திறந்துவிட்டது. கீழ்மட்டத்திலிருந்து கிடுகிடுவென்று உயர்ந்து இராணுவ வியூக நிபுணராகவும் அபாரமான தலைவராகவும் அவர் உருவெடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.